இனிய காலை வணக்க நண்பர்களே.
காலை வணக்கம் நண்பர்களே.
இன்னைக்கு காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு சாம்பார் சாதம் தான். முட்டைக்கோசு பொரியல், சாம்பார் காய், அப்பளப்பு. மதுவுக்கு சாம்பார் சாதம் முட்டைக்கோசு வச்சாச்சு. மதியத்துக்கு இதே சாப்பாடு தான் ஸ்கூலுக்கும். ஆகையினால இன்னைக்கு என்னால் பேச முடியல நண்பர்களே. நேற்று தான் வண்டிக்கு போனேன். நேற்று தான் லாரிக்கு வண்டிக்கு போயிட்டு நைட்டு தான் ஒரு ஆறு ஏழு மணி போல் வந்தேன். வந்து முடிஞ்சுன்னா உடம்பு அந்த கையரிப்பு பழையபடிக்கு வந்துச்சு நண்பர்களே. இந்த கையரிப்பு வந்து பெரிய உண்மையிலே மனவேதனையாயிடுச்சு. அப்புறம் எடுத்து போன டெஸ்ட்லாம் போய் காமிச்சேன் டாக்டர்கிட்ட. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது இந்த வியாதி இப்போ இந்த கை அரிப்புக்கு இதுக்கு மட்டும் இதுக்குள்ள மட்டும்தான் வலிக்குது, வேற எங்கேயுமே இல்லை. இதுக்கு பேர் அட்டிக்கான். இந்த வியாதிக்கு பேர் அட்டிக்கு வியாதிக்கான். இந்த மாதிரி இப்படி அரிக்கும், சுரிஞ்ச ரத்தமாக இருக்கும், அப்படி வீங்கிரும், கை மடக்க முடியாது, வலி பயங்கரமாக இருக்கும். இந்த வியாதிக்கு பேர் அட்டிக்கான். அதாவது உடம்புல அதிகமாக அலர்ஜி இருந்தால் இப்படி வருமா. உனக்கு சிரிப்பாக இருக்குது, நான் படுற வேதனை. அப்புறம் நண்பர்களே, ப்ரைவேட் ஆஸ்பத்திரி கவர் இருப்பா இருப்பா ஆஸ்பத்திரி போனேன் போல மூணு நாலு இடத்துக்கு போனேன். மாத்திரை சாப்பிட்டா வலிக்காது, மாத்திரை விட்டுரும் வலிக்கும். திருப்பி என்னன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனேன், அந்த மாத்திரையை சாப்பிட்டேன், திருப்பி வலிக்கும். நேற்று நேற்று ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு, ஒரு நண்பர்கிட்ட கேட்டு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆஸ்பத்திரி போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனேன். ஏகப்பட்ட காசு நண்பர்களே, ஒரே நாளில் மூவாயிரம் காலி. கையில் காசு இல்லாமல் என் பொண்டாட்டிட்டு ஃபோன் பண்ணி அப்புறம் ஒரு ஆள்கிட்ட வாங்கி ஒரு ஜிபே பண்ணிவிட்டா. எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு நண்பர்களே. இவ்வளோ காசு ஆகுனா போயிருக்கவே மாட்டேன். சரி ரைட்டு, உடம்பு வைத்தியம் பண்ணால் பார்த்தானே ஆகினேன். மாத்திரை மூணு மாத்திரை கொடுத்துருக்காங்க. இதை பூரா திண்டு நீ சரி பண்ணணும் நண்பர்களே. நேற்று ஊசி ரெண்டு ஊசி போட்டாங்க நண்பர்களே. சத்தியமாக நல்லா இருந்தேன். இந்த ரெண்டு ஊசி போட்டுன்னு படபடன்னு மயக்கப்பட்டு வண்டியே ஓட்ட முடியல. அதோட வந்து படுத்து இருந்தேன் நைட்டு ஒரு ஆறு ஏழு மணியை போல். இப்போதே நம்மளை எந்திரிச்சேன். வயிறு பசி தாங்கலை. காலையில் எப்பயுமே பெரும்பாலும் சாப்பிட்றது நான். எனக்கு பசி தாங்கலை. நைட்டு போட்ட ஊசினால உண்மையில நம்ம கிருகிருன்னு சுற்றி வந்து படுத்தேன் நம்மள. இப்போதே நம்ம சாப்பிட போகிறேன். பசி பயங்கரமாக. பாப்பா சோறு பத்துமா? அவ்வளோதானா?
போதும் போதும். ஒரு கரண்டி தானே கொண்டு வரோம்ல.
எங்கடா பாப்பா பசி சரியான பசி நம்மளே.
இங்கப்பா போதுப்பா போதுப்பா.
ஏ இங்க போடவே இல்லை.
உடனே போதும்பா. ஆ போதும் போதும் போதும்
ஆ
ஏய் இல்லை சோறே இல்லை. எங்கண்ணா எங்கே என்னது இது?
போதும்.
போதுமாடா? கொஞ்சம் தான்டா. முட்டைக்கோசு வச்சிருவாப்பா உனக்கு.
ம்
முட்டைக்கோசு திம்பியா நல்லா?
ம் அப்புறம் வாய்ப்பா
ஆ
ம் போதும் போதும்
அப்புறம் வாய்ப்பா.
போதுமா? அவ்வளோ முட்டைக்கோசு வைக்கவா?
போதும்யா.
கொஞ்சோன்னு வச்சு நான் கொஞ்சோண்டு குறைப்பா. ம், போதும்.
ஓகேவாடா?
அப்பளம் வைப்பா.
அப்பளம் வைக்கிறேன் அம்மா, கவர்ல வைக்கிறேன்.
வைக்கிறேன் வைக்கிறேன், கவரில் வச்சு கொடுத்துருவேன், ஒரு கவரில். ஓகே நம்மளே, செவ்வாய்க்கிழமை காலையில் இன்னைக்கு மதுக்கு சாப்பாடு கட்டியாச்சு நம்மளே, டிஃபன் கட்டியாச்சு. ஏதோ நம்ம கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் நம்மளை பார்க்குறது நீங்கள் தானே, அதனால தான் நம்ம கஷ்ட நஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அது ஏன் இந்த சாப்பிட்றேன்னா, சாப்பிட மாட்டேன் காலையில். நீ ஒரு பாஞ்சு நாளைக்கு சாப்பிட்டுதே ஆகணும் காலையில். ஏன்னா மாத்திரை சாப்பிட்ணும் எப்படியும். பதினஞ்சாந்தேதி சாப்பிட்டு மு பதினஞ்சாந்தேதி மாத்திரை சாப்பிட்டு முடிச்சுட்டு பதினஞ்சாந்தேதி பதினஞ்சாந்தேதி அங்கே இருக்கணுமா. ஒரு நாள் மாத்திரை இருக்கும்போது வர சொல்கிறாங்க டாக்டர். போய் இது என்னன்னு சரி பண்ணணும் நண்பர்களே. எப்பயுமே சாப்பாட்டில் இந்த அடிச்சோறு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக வலிச்சு நக்கி. முட்டைக்கோசு நண்பர்களே, முட்டைக்கோசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, ஹோட்டலில் வடை சிக்கன் ரைஸ் இதெல்லாம் சாப்பிடாதுன்ட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அஜினமுட்டை கலக்குறாங்களா, அதனால தான் இது பயங்கர வியாதி வருமா. புரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டா தான் இந்த வியாதி வரும்ட்டாங்க. அதனால் நண்பர்களே, இனிமேல் ஹோட்டலில் சாப்பிட்றதே தவிர்த்து நண்பர்களே. எப்படி ரெண்டு மாதம் மூணு மாதம் மாத்திரை எடுக்கணுமா, அப்போதான் இந்த உடம்புல உள்ள அலர்ஜி போகுமா.
ஒரு அண்ணனே சொன்னார் ஒரு வீடியோவை பார்த்துட்டு, வடையெல்லாம் அண்ணனை சாப்பிட விடாதீங்கக்கா.
என்னன்னு இனிமேல் சாப்பிட மாட்டேன் நண்பர்களே, வடையே சாப்பிட மாட்டேன் நண்பர்களே. ஏன்னா எண்ணெய் மாறுறதுனால இந்த கையில் இந்த இந்த அட்டி அந்த என்ன அட்டை கனவே என்னது அட்டிக்கு அட்டிக்கு இந்த நோய்க்கு பேர் சொரிஞ்சா வீங்க நம்மள நண்பர்களே.
அட்டி
வண்டி பைக் ஓட்டமுல, நேற்று லாரிக்கு போனேன், லாரியை ஓட்டமுல, கியர் போட முடியல, அவ்வளோ வெளி.
ஐயாவோட வடை சாப்பிட்றாங்கக்கா அண்ணே,
இனிமேல் நண்பர்களே வடையெல்லாம் சாப்பிட மாட்டேன்
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்கக்கா.
நான். வந்து உடையனால முடியல, சத்தியமா முடி முடியல, உடம்புக்கே முடியல. இந்த ஊசி அவ்வளோ பவர் சுட்டு நம்மள. நைட்டு வந்து படுத்துக்கணும், இப்போ எந்திரிச்சேன். இப்போ வண்டிக்கு போனேன் சார், முத்ரா சார் நேற்று லாரிக்கு போனேன்ல, அவருக்கு இன்னைக்கு கார் ஓட்ட லோக்கலில் போனோம். சாருக்கு ஒரு சினிமாவில் பெரிய பெரிய வாய்ப்பு வந்திருக்கு. புரோட்ட பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் சாருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து படத்தில். அவர் வந்து யூனிஃபார்ம் தைக்கணும் இன்னைக்கு. அதனால் அங்கே ஒரு யூனிஃபார்ம் தைச்சு வாங்க போகிறாரு சார். காலைல ஒரு பத்து மணி போல் வந்துடும் பண்ணிட்டாரு. அதான் பாப்பாவை ஸ்கூலில் விட்டு என்ன குளிக்கலை நண்பர்களே, பல்லு மட்டும் உடைக்கி சாப்பிட்டு இருக்கேன், குளிக்கல. ஏன்னா பசி சத்தியமாக பயங்கர பசி ஆயிடுச்சு. அதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு போய் குளிச்சுட்டு கிளம்பணும் நண்பர்களே. வண்டிக்கு போனேன் லோக்கல் இன்னைக்கு காருக்கு.
வேற யாரும் இல்லாமல் பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் தான். ஏன்டி சிரிக்கிற? ஆ
ஒரே நாள்ல அப்படியே அப்படி ஆயிட்டாரு.
உண்மையிலே நண்பர்களே, ஒரே நாளில் சரிஞ்சு போயிட்டேன் நண்பர்களே. சிங்கம் ஜான்சி சொல்லுவாங்க வரா,
ஷோ.
சிங்கத்தை ரெண்டு ஊசியை போட்டு சாச்சி விட்டாங்க நண்பர்களே. ஒரே நாளில் சார். நேற்று லாரி ஓட்டி ஜம்முன்னு வந்தேன். நான் கையை அரிக்கிறனால மனசே எந்த வேலையும் செய்ய முடியல. யூடியூப்பில் வீடியோ போட முடியல. உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லிட்டே வீடியோ போட்டேன். உங்கள்கிட்ட வீடியோ போடணும் அரிக்கணும் நண்பர்களே. இன்னைக்கு தான் நம்மளை அரிக்கலை. இந்த ஊசி போட உடனே நிம்மதியாக இருக்குது இந்த கை. இன்னைக்கு தான் அரிக்கலை, நல்லா இருக்குது. இப்போ மாத்திரை சாப்பிடணும், பதினஞ்சு நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும். தயவுசெய்து நான் பட்ட வேலை யாரும் சொல்லாதீங்க. ஹோட்டல்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. குறிப்பாக வடையெல்லாம் சாப்பிடாதீங்க. நான் சாப்பிட்டது நாசமாக போயிட்டேன். என்னை பார்க்குறேன் பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
வடைகளை சாப்பிடாதீர்கள்.
வடை சாப்பிடலாமா? வீட்டில் செஞ்சு சாப்பிடுனாங்க டாக்டர் சொன்னாங்க தெரியுமா? வடை சாப்பிடுங்க, வீட்டில் நல்ல எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடுங்கண்ணா. கடையில் எப்படின்னாலே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன மாற்ற மாட்டோமா மாற்ற மாட்டாங்களாம்மா அங்கே சொல்கிறாங்க. நல்லா தான் சொல்கிறாங்க. அது அமைதியாக இருக்கா?
என்னப்பா பேசுறேன்?
ம். மதுக்கு வேறு ஷூ கிழிஞ்சு போச்சு, சாக்ஸும் போச்சு மதுக்கு.
இப்போ போய் சாக்ஸ் வாங்கிட்டு வாப்பா.
வாங்கிட்டு வாப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொறுத்துடா அப்பா.
ஆ ஆஹா, நான் இன்னைக்கு அது போடவே முடியாது.
நேற்று போட்டேன்னா செருப்பு போட்டு போச்சு, நாளைக்கு போட்டுருவோம். பாவம் என் பிள்ளைக்கு
அவங்க மிஸ்ட போய் வைவாங்க போல.
நேற்று ஸ்கூல் போகலன்னு அப்பதான் அவர் பிள்ளைய நிக்க வச்சாங்க.
ஃபைன்பா, அஞ்சு ரூபா பத்து ரூபா ஃபைன்பா.
எல்லாமே
இன்னைக்கு ஃபைன் கொடுக்கணும் அஞ்சு ரூபா.
யாரு?
நானு
ம் ஏன் ஏன் ஏப்பா பையனை?
ம் நிலம் கட் பண்ணலன்னு நான் கட் பண்ணிட்டேன்.
ஆ
நான் நெக்ஸ்ட் நான் கட் பண்ணிட்டேன்.
அப்படியா? அப்பா போட வந்தேன் முடி வீட்டில் நான் கட் பண்ணா பையனை போட வந்தேன். அதெல்லாம் உண்மைதான்.
இப்போ இன்னைக்கு ஷூ போடலைன்னா ஃபைன் போடுவாங்கல்ல.
ம் மழை பெஞ்ச சொன்னானா மழை பெய்தான்னு சொன்னாலும் முதல்ல தானே மழை பெஞ்சிச்சு, இப்போ எப்படி?
அப்படியா?
இப்போ இரு, உனக்கு போய் எங்கே இதில் போய் வாங்கிட்டு வந்துடும்.
எங்கள் அப்பா சொன்னான், எங்கள் அப்பா எங்கள் அப்பா மதுரை மீசம் பண்ணின்னு சொல்லுவாங்கடா.
ம் மதுரை மீசமணி மகா ஏன் அப்படி வருதுன்னு கேட்பாங்க அனுப்பா.
ஐயோ அப்பா இல்லைடா அப்பா, இன்னைக்கு வண்டிக்கு போய் உனக்கு ஷூ வாங்குறது எனக்கு முதல் வேலை.
ஆ
இன்னைக்கு ஒரு நாளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க தங்க பிள்ளை. இப்போ வண்டிக்கு போய் அப்பா நேற்று வண்டிக்கு போன காசோட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மூவாயிரத்தி இரநூறுவா காலி ஆஸ்பத்திரியில். அதனால இன்னைக்கு நான் உனக்கு வண்டிக்கு போய் என் பிள்ளைக்கு ஷூ ஒரு சாக்ஸு ரெண்டு ஷூ போச்சா?
இன்னைக்கு இருந்துடப்பா ஓகேவா?
White black.
கொஞ்சமே நீ ஒரு நாள் அஞ்சு ரூபா பயன் கட்டிடுவான். அம்மாலாம் சொல்லி தரேன் ஸ்கூலில். இப்போ ஏன் என்னங்க ஓகே, நீ ஒரு நாளைக்கு மட்டும், நாளைக்கு அப்போ கண்டிப்பாக உனக்கு இப்போ எடுத்து வந்துடும். இப்போ இந்த வண்டி முறையில் வரும்போது உனக்கு வீடியோ போட்டுருவான், என் மகளுக்கு ஷூ வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே அப்படின்ட்டு. என்ன என்னங்க ஏன் சாமி எங்க பிள்ளை நான் சொன்னா என் பிள்ளை கேட்டுக்கிறேன் நண்பர்களே. என்னன்னு தெரியல, அழுகாம இருக்கு வீடியோக்கா அழுகாம இருக்கா என்னன்னு தெரியல. அழுது நேரம் மாலை மாலையா தண்ணி வந்துருக்கு என் பிள்ளை கேடா.
ஏற்கனவே அப்படிதான்ப்பா இருக்கு.
நல்லா சாப்பிடுங்க போதும்.
ஏய் இப்படிதானே பண்ணாதீங்கன்றேன்.
முடியலையே, நானால இதெல்லாம் சாப்பிடாதடா, டயர்டா இருக்குடி. நேற்று ஊசி ஓட்டுருந்தா உண்மையில முடியலையே. கண்ணுன்னா எப்படி போச்சுருக்கியா? நான் எனக்கு போட்ட ஊசி எப்படி டோஸ் தான் நண்பர்களே. டாக்டரே சொல்கிறாங்க அந்த மாதிரி ஊசி போடக்கூடாது அடிக்கடி அப்படின்னாங்க. வாயை கட்டுங்கன்ட்டாங்க.
இனிமேல் செல்லோ டேப்பை போட்டு ஒட்டிதே உன்னைய வெளியில அனுப்பணும்.
என்ன நம்மள போகிறோம், வடையை சுட சுட போடுறாங்க, அப்படியே கண்ணு ரெண்டு வாயை நாங்கள் போகுது.
அதே
நம்ம என்ன பண்ண சொல்றீங்க?
ம் போகும்ல.
இனிமேல் போகாது. கண்ணில் அப்படி போய் பார்த்தா அந்த எண்ணெயை தூக்கி கண்ணில் ஊற்றி விட்ருங்க.
ம்
சிரிப்பு பாரு, சிரிப்பு பாரு.
இங்கே வீட்டில் லைட்டாக எண்ணெய் கூட இருந்தா ஆ என்ன எண்ணெய் கூட இருக்கு அப்படி இப்படின்றது. வெளியில போய் திங்கிறது நல்லா.
செம்ம உரப்பு.
என்னது உரப்பு?
நான் போய் தண்ணி குடிச்சிட்டேன்.
உனக்கு இல்லைனாலும் உரப்புதான்.
சிக்கன் பொரிச்சு கொடு, மீன் மேக்கர் பொரிச்சு கொடு, ஏம்பிட்டு உரப்பா இருந்தாலும் திங்கிறது.
ஆமாம், விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கு நண்பர்களே. இப்போ நீ காலைல சாப்பிட மாட்டே, நீ காலடி போன ரெண்டையும் போட்டு அடிக்கிற நீ கொஞ்சம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. போதுமா? போதுமா? நல்லா சாப்பிடு. போட்டதே கொடுத்தேன்.
போட்டு போட்டு புத்தேன்.
அருமையான சாம்பார் சாதம் சூப்பராக நம்மள. குழந்தை கத்துற கத்த ஐயோ ஐயோ
அம்மா.
அப்பா அம்மா. ஓகே நண்பர்களே, நல்லது ஒரு காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எப்படி இந்த வீடியோ ஓடாது? நம்ம எப்பயும் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறத, அந்த ரெண்டாயிரம் பேர் நல்ல உள்ளங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விடுவது மதுரை மீசமணி என்பதை மிக்க மகிழ்ச்சி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்தோடு. இந்த நிகழ்ச்சியை
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம், மதுரை பதினாலு.
சொல்ல கூட சொல்லிட்டேன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம், மதுரை பதினாலு.
ஓகே நம்மளை எல்லாம் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி விடுங்க.
அம்மா சு சு சு.